ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சோனியோட பூம் பாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த மியூசிக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பவர்ஃபுல்லான சவுண்ட் உள்ள சிஸ்டம். இந்த சிஸ்டத்தில் என்னென்ன ஃபியூச்சர்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா USB, cassette, CD, FM radio இருக்குது. இந்த கேசட் ரேடியோவோட ஒரு நல்ல ஃபியூச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய சாங்ஸை சிடிலேயோ இல்லை பென்ட்ரைவ்லேயோ எஃப்எம்லேயோ வரக்கூடிய சாங்ஸை கேசட்டுக்கு ரெக்கார்ட் பண்ணலாம். ஒன் மோர் ஒன் பார்த்தீங்கன்னா கேசட் எஃப்எம்மு பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய சாங்ஸை சிடிக்கு டைரெக்டாக இதில் வந்து ரெக்கார்டிங் பண்ணலாம். இதோட ஃபியூச்சர் தான் இது. அது மட்டும் இல்லாமல் இதோட சவுண்ட் எஃபெக்டை கேட்டிங்கன்னா இப்போ வரக்கூடிய ஒரு சவுண்ட் பாருக்கு ஏற்ற அளவுக்கு இதோட சவுண்டிங் இருக்கும். அதோட இல்லை இதில் மெகா பேஸ் சரௌண்டிங் சவுண்ட் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த செட்டில் இப்போ என்ன கம்ப்ளைண்ட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேசட் வந்து ஓடும்போது ஸ்லோ மோஷனில் ஓடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதில் வந்து பெல்ட் இஷ்யூ ஆகிருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது சிடி டோட்டலாக ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மேஜராக வந்து ஒரு சைடு ஸ்பீக்கர் தான் எடுக்குது, இன்னொரு சைடு ஸ்பீக்கர் எடுக்கலை. எஃப்எம் ஸ்டேஷன்லேயும் பார்த்தீங்கன்னா கிளியரான பாயிண்டில் எடுக்கலை. இப்போ 92.7 தான் பிக் எஃப்எம், ஆனால் 92.10 எடுக்குது. அது என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா டவர் சிக்னல் இதில் சரியாக ஒர்க் ஆகலை. இந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இதை வந்து வரக்கூடிய வீடியோஸில் நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா இப்போ எனக்கு டைம் இல்லாததுனால நான் இந்த ரேடியோவை எப்படி சர்வீஸ் பார்க்க போகிறேன்றதை வரக்கூடிய நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன்.